ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேற்று பார்த்தோம், இந்த ராவணன் கடு வச்சுட்டான் அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஒரு ரெண்டு மாதம் டைம் தரேன், ஒன்று என் கட்டில் ஏறணும், இல்லை என்னோடய கா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நீ தான் சொல்லிட்டார். இதெல்லாம் அனுமன் பார்த்துட்டுருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மறைஞ்சிருந்து பார்க்குறாரு. எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்கும் பாவம், அப்படியே கூனி குறுக்கி போய் இது ஏ தலையெழுத்து தானே. எவ்வளோ பெரிய ராஜகுமாரி, மகாராணி, எல்லாத்துக்கும் மேலே அம்பாள் தாயார், அப்படியே வருத்தமாக இருக்குது. இவரும் நினைக்கிற ஆஞ்சநேயரும் எப்பேற்பட்ட இது ராமன் எப்பேற்பட்ட புகழ் பெற்றவன், நம்ம அம்மா எப்பேற்பட்ட புகழ் பெற்றவன், இந்த மாதிரி சீத்தெல்லாம் அந்த ராட்சசிங்களோட வயிற்றுச்சல் கொட்டிக்கிறதேன்னு பார்த்துட்டு இருக்கா. உடனே ராட்சசிங்களாக வருது. முதல்ல ஒன்று வருது. ஏய் இந்த பார், ராவணன் வந்து எப்பேற்பட்ட மகா புருஷன், புலஸ்திய வம்சத்தை சேர்ந்தவன், பத்து தலை இருக்கு அவருக்கு, எவ்வளோ சிரேஷ்டம். உனக்கு அவருக்கு மனைவியாகிறதுல உனக்கு அசக்கிறதா, நீ அது பெருசாக என்னலை அப்படின்னு கேட்குறது. ஏ ஏக்கஜடான்னு ஒன்று அது சொல்கிறது. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு வித்துணூண்டு ஒரு வயிறு வச்சுட்டு இருக்க, நீ என்னடான்னா இப்படி பண்ணுறியே. நம்ம நான்காவது பிரஜாபதி புலஸ்திய முனிவர். பிரஜாபதியில் பிரம்மா மன பிரம்மாவோட மனசுலேருந்து தோன்றிய புல மனசிக புத்திரர் தான் புலஸ்தியர். அவரோட மகன் விஸ்ரவஸ், அவர் ஒரு தேஜஸ்வி, அவரும் பிரம்மாவுக்கு ஈக்குவல் தான், விஷாலமான கண்களை உடையவளே. அவனோட புதல்வர் தான் இந்த ராவணன். இந்த சத்துருக்கள்லாம் எப்படி கதறா பார்த்தியா? அவனுக்கு நீ மனைவி ஆகிறதுல உனக்கு என்ன அவ்வளோ இதுவா, நீ எந்த விதத்துல தகுதி, அவளை மதிக்க மாட்டேன்றியே அப்படின்னு. இன்னொன்று பூனை கண்ணோட அது வருது பாருங்கள். எவ்வளோ வயிற்றுச்சல் இல்லை, நமக்கு டீட்டெயிலாக தெரியாது. எவ்வளோலாம் பயமுறுத்தி எங்கள் அம்மா எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஒரு பூனை கண்ணு ஒன்று வருது, அது பேர் ஹரிஜடாவான். கண்ணை உருட்டி உருட்டி கேட்கறது. ராட்சசனோட அரசியா அரசனாக இருக்கிற ராவன் ராவணன் எங்கள் ராஜா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் தேவாதி தேவர்களையும் வென்று அப்படி ஒரு பிரபாவமாக இருக்காரு. அவருக்கு இல்லத்தரசியாக இருக்கிறதா உனக்கு உசித்தம், புரிஞ்சுதா அப்படின்ட்டு அது போகிறது. பிரகசா அப்படின்னு ஒருத்தி வர, அது எல்லாமே கோவக்கார, இன்னும் அதுக்கு இன்னும் கோவமாக வருது. வந்து ராவணம் பராக்கிரமெல்லாம் பொங்கி இருக்கிறவர், பெரிய சூரன், போரில் பின்வாங்காதவர், பலிஷ்டர், வீரியம் எல்லாம் இருக்கு, நீ அப்படி விரும்பாத இருக்க? ஆ நீ எவ்வளோ பெரிய பாக்கியசாலி. ஆயிரக்கணக்கான நங்கைகள் இந்த செல்வம் நிறைஞ்ச ராவணனை வந்து எப்படாப்பான்னு அந்த புறத்தில் ஆஷிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கா. அவர் என்னவோ ஒன்றை விரும்புகிறாரு, உனக்கு என்ன திமுறா? இன்னொன்று விகடான்னு ஒன்று வருது, அதாவது பங்குக்காதது.
எந்த நார் எந்த தே ராவணன் வந்து தேவர்கள் நாகர்கள் கந்தர்வர்கள் தானவர்கள் எல்லாத்தையும் பல தடவை போரில் வென்றாரோ அந்த ராவணன் உன்னை தேடி வந்திருக்கான். எல்லா செல்வையும் உனக்கு ரெட்டியாக கெ ரெடியாக இருக்கான் உனக்கு கொட்டி கொடுக்கறதுக்கு. அவனுக்கு மனைவியாம இருக்கியா நீ? மனைவியா ஆக விருப்பம் இல்லாத இருக்கியா? ம் சிறு புத்தி கொண்டவளே அப்படின்னு அது போடுது. எல்லாத்துக்கும் மேலே துர்முகின்னு ஒன்று கடைசியாக வருது. இதை பாரு, ராவணனை கண்டு சூரியனும் அச்சத்தோடு தான் இருக்கான். வெப்பம் அவன்கிட்ட வரமாது, தனிச்சு தான் இருப்பான். வாயு தேவன் பயத்தை பெரும் பெரும் காட்டெலாம் வீச மாட்டான், இதமாக தான் வீசுவான். கருமையான கண்கள் படைச்சவனே, ஆ நீ ஏன் அவருக்கு இணக்கமாக இருக்கிற, நீ மறுக்கிற? அவர் விரும்பினா மரங்கள் கூட பய பயத்தோட பூ மாதிரிலாம் கொட்டும். அழகிய புருவங்கள்லாம் இருக்கிறவளே, அவன் விரும்பும் போது மாலை வந்து அப்படியே சொரியும் தானாகவே, மழை தானாக பொழியும். அழகிய பொண்ணாக இருந்துட்டு அரசருக்கெல்லாம் அரசர், அசுரர்களெல்லாம் அசுரர் கொண்ட பார்த்து உனக்கு மனைவியாக இருக்கிறதுக்கு ஆசை வரலையா? இந்த பார், நாங்கள் சொல்கிறத சொல்லிட்டோம். ஆ அழகாக இருக்கேன்ற ஒரு போரில் ஆ அழகாக சிரிக்கும் போது அழகாக இருக்கேன்னு எப்பயா தான் சிரிக்கிற, அதனால் உயிரோடு இருக்கணும்னா நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேளு, இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறது. அதுக்கப்புறம் ஒரு அவக்கு சொல்கிறா, இதை பாரு, நான் ஒரு மானுட பெண்ணு, நீங்கள் எதுக்கு என்னை சித்திரவதை பண்ணுறீங்க? ராமனோடது என்னோட மனசை விலக்கி கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோடு சொல்கிறா. நீங்கள் சொல்கிறது எனக்கு சரியாகவே எனக்கு பொருத்தமாக தெரியல. ஆ நீங்கள் என்னை விழுங்கிடுங்க, நான் வந்து ஒரு மானிட பெண்ணாக இருந்தால் உங்களோட ராஜாக்கெல்லாம் ஆசைக்கு இணங்க மாட்டேன். ஏழையோ நாடு இழந்தவரோ என்னோட கணவர் இல்லை. அப்படியே இருந்தால் கூட அவர் எனக்கு பெருமைக்கு உரியவர் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஏழை நாடு இழந்தவரோ சொல்கிறீங்க, இருந்தாலும் எனக்கு அவர் தான் பெருமை. ஸ்வச்சலா தேவி வந்து சூரியனை தான் நேசிக்கிறார், அதே மாதிரி தான் நானும் அவரையே நேசிக்கிறேன். சிறந்த பாக்கியசாலியான இந்திர தேவி எப்படி இந்திரனையே நம்பியிருக்காளோ அதே மாதிரி தான் அருந்ததி வசிஷ்டர் எப்படி நம்பியிருக்காளோ, ரோகிணி சந்திரனையே, லோபமுத்திர அகஸ்தியரே, சுகன்யா ஸ்ரவண மகரிஷியே, சாவித்ரி சத்தியவானேமே, ஸ்ரீமதி கபில முனிவரையும் மதயந்தி சகுதாசரையும் ராஜனின் புதல்வி தமயந்தி நிடத தேசராதன நல தமயந்தியும் நல மகாராஜாவையும் கணவராக தொடர்ந்து எவ்விடம் அவளுக்காக உயிரை வாழ்ந்தாலோ அதே மாதிரி தான் இந்த இஷ்வாகு குலத்தான ராமனே நான் சார்ந்திருக்கேன். ஓடி வந்து ஒத்தி சொன்னான், வயத்தில் அப்படி கொட்டியும் உலரமாக இருக்க ஒன்றை போய் இந்த ராவனுக்கு எப்படி தான் பிடிச்சிருக்குன்னு தெரியல, இப்பேற்பட்ட பராக்கரசாமி உன் பின்னாடி எதுக்காலேனா அப்படின்னு. ஏய் இன்னொன்று சொல்கிறது, இவளை இவ நம்மளோட நம்ம என்ன பண்ணலாம், இவ வந்து நம்ம ராஜாவுக்கு கட்டுப்பட மாட்டா, அதனால் ஒரு பெரிய சூலத்தை எடுத்துக்கலாம். அப்படியே இவளை வந்து அப்படியே இவளை பார்த்தோன்னே எனக்கு என்னவோ தெரியலடி, மசக்க வந்துடுது இவளை சாப்பிடணும்னு. இவ கண்ணு எவ்வளோ அழகாக இருக்கு பாரேன், இவ நடுங்கி இருக்காலையோ, இவ வலது பக்கம் மாம்சம் இடது பக்கம் மாம்சம், நரம்பு ரத்த குழா இடதையும் இதெல்லாம் சாப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குடி. இவளை கழுத்தை திருகி போட்டு கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி இவளை சாப்பிட்டுருவோண்டி. ராவணன் கேட்டால் இவ அப்படியே பயத்திலே போயிட்டான்னு சொல்லிடலாம் அப்படின்னு எல்லாம் முடிவு பண்ணிக்கிறது. ஆமாண்டி, இந்த நிகும்பா கோவிலில் கும்மி அடிச்சுட்டு நம்மளாம் சாப்பிட்டுடலாண்டி.
அப்படின்னு. இவளை அறத்தை போட்டு சரி சரியாக நான் போடுறேன், சரியா, வீண் சண்டையெல்லாம் வேண்டாம், கல்லெல்லாம் கொண்டு வாங்கோ, சகல விதமான ஊறுகாயெல்லாம் கொண்டு வாங்கோ. ஆ அதுக்கப்புறம் சூர்பனகா அப்படின்ற ராட்சசி சொல்கிறா, ஏய் அதாண்டி எனக்கும் பிடிச்சிருக்கு, எல்லா கவலையும் போக்கும்டி, ராவணனும் நிம்மதியாக இருப்பான், ருசி பார்த்துட்டு டான்ஸ் ஆடுவோண்டி அப்படின்னு சொன்ன உடனே சீதைக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் நிஜமாக நடந்திருக்கான் பாவம், மனச்சோர்வு இல்லாத எப்படி இருக்க முடியும்? அழறா. சரி ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் நீங்கள் திட்டுறதும் என்ன பண்ணுறதும் அதுக்கும் எங்கள் சாப்பிட்றதே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கண்ணீரோட சொல்கிறா. அப்படியே பா வர அதுங்கெல்லாம் சொல்லிட்டு அப்படி சொல்லும் பொழுதே கட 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 கடன்னு ஓடி வரா. யார்? நம்ம திரிசடை தான்.
திரிசடாவை பற்றி சொல்லணும்னா அவள் வந்து விபீஷணனோட தங்கன்னு சொல்கிறா. அவளோட மனைவி அனலா திரிசடையும் எப்போவுமே ரொம்ப அன்பாக இருப்பா சீத்தைக்கிட்ட, ஆறுதல் சொல்லிட்டு. அவள் இவ்வளோ நாள் இருக்கிறதுக்கு அவள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கா.
அடி பாவிகளா, என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு? நல்ல கனவா? இப்போ தான் ராவணேஸ்வரன் சிகப்பு கலரில் துணி கட்டின்ட்டு எங்கேயுமே ஒரு இவ்வளோ இல்லை கருப்பாக இவ்வளோத்தி ஆஷின்ட்டு போயின்னு இருக்கா. யார் ஆஷின்ட்டு போகிறா? எவ ஆஷின்ட்டு போகிறா? மரண தேவதை தான் ஆஷின்ட்டு போகிறது. ஆ நம்ம பீமீஷ்ணன் வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அழகாக புஷ்ப விமானத்தில் போகிறாரு. இந்த கும்பகர்ணனும் இந்த ராவணனும் மட்டும்தான் கருப்பு ட்ரெஸ்ஸு எண்ணெயெல்லாம் தலைவிண்டு செம்புள்ளி கரும்புள்ளி கொடுத்துட்டு கழுத மேலே பேசுகிற கழுத மேலே போகிறா. அந்த மாதிரிலாம் நான் கனவு கண்டேன். தயவுசெய்து இவளை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கோ. நீங்கள்லாம் இவ பெரிய, நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, இவ சாக்ஷா ஜெகன் மாதாவா தான் என் கண்ணுக்கு தெரியுறா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திருசடா அப்படியே கோவமாக சொல்கிறா, உங்க நீங்களாம போகணுமா? ஆ இந்த பாரு, இந்த மாதிரி பாப காரியத்தை செய்யாதீங்க, நான் உங்களை எச்சரிக்கிறேன், அது விளைவு ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இதுங்கெல்லாம் பார்க்கறது. அப்புறம் திருசடை இந்த மாதிரி கூறிட்டு தான் அரங்கிகளுக்கே அச்சம் வந்துடுதான். என்னடி கஸ் என்னடி நீ சொப்பனெல்லாம் கண்டுறேன்னு சொல்கிற, எங்களுக்கு பயமாக இருக்கே. என்ன பயமாக இருக்குது? திருப்பி எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. பித்து பொறுத்தது போல் ராவணன் இருக்கான், நிர்வாணமாக இருக்கான், பல பல கெட்ட வார்த்தை சொல்லி பெத்துட்டு இருக்கான், சகிக்க முடியாத துர்நாற்றம் இருக்குது, கண்ணகரேல்னு ஒரு கோரமான நகரத்துக்கு ஒப்பான மலம் நிறைஞ்ச சோத்துல முழுகி முழுகி சேத்துல மலம் சேத்துல முழுகி முழுகி விழுறான், உடலிருந்து அழுக்கிருந்து சிவப்பு ஆடை, கருப்பான பொண்ணு அவன் கழுத்தில் கயிறை கட்டி இழுத்துட்டு போகிறா. எவ்வளோ கன்றாவியான ஒரு கனவு. அது மட்டும் இல்லை, ராவணன் பன்னி மீது உட்காந்துருக்கான். ம் இந்திரஜித்து வந்து முதல மீது, கும்பகர்ணன் ஒட்டகத்து மீது உட்காந்துருக்கலாம், அதெல்லாம் தூர் அதுவான். விபீஷணன் ஒருத்தன் தான் வெண்கொடையோடு இருக்கான், மாலையெல்லாம் அணிஞ்சுட்டு ஜம்முன்னு இருக்கான், சந்தனம் பூசிட்டு மேலே தலைலாம் கொட்டின்ட்டு அவன் அழகாக போகிறான், சொர்க்கத்துக்கு மாதிரி இருக்குது அப்படின்றான். என்ன பண்ண போகிற? எல்லாம் பயந்துன்னு போயிடுது. உடனே சீத்தை சொல்கிறா, நீ கணக்க நீ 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 கண்ட கனவை மட்டும் நீ கண்டிப்பாக இருந்தால் நான் இப்பயே இவளுக்கு அபயம் கொடுத்துட்டேன்றது. ராட்சசிகள்லாம் பயப்பட அப்பயே நல்லவ பாருங்க. அதுதான் அப்பப்போ அம்மா அம்மா அம்மான்னு ப்ரூவ் பண்ணுறா பாருங்க. உடனே எல்லாம் போயிடுறது, அங்கே யாருமே இல்லை. இனிமேல் இங்கே இருக்கிறதுக்கு இந்த இந்த கனவு எனக்கு வரக்கூடாதா, அவளுக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி மனசு கஷ்டப்படுறா.
நான் அப்படி வேண்டாதவெல்லாம் ஆயிட்டேனா? ஒரு நாளை போல் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு துக்கப்பட்டுருக்கேனே, ஏன் இந்த கனவு எனக்கு வந்து வரக்கூடாதா? ரெண்டு மாதம் தான் எனக்கு அதை கொட கடு கொடுத்துருக்கான். இந்த மாதிரி குற்றவாளி மாதிரி நான் ஒரு நாள் ஒரு யுகமாக நினச்சிட்டு இருக்கேன், இவ்வளோ துர்பியாக்கத்தில் சுற்றின்னு இருக்கேன். இந்த கனவு எனக்கு வந்தால் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க மாட்டேனா? அப்படி நான் ஒரு அப்படி ஒரு லாய்க்கு இல்லாத ஆயிட்டேனா அப்படின்னு மனசுக்குள்ளேயே கற்று ராமருக்கு அப்படியே ஒரு கோபம். அவர் அவர் எப்படியாவது க்ஷேமமாக இருந்துட்டு போட்டோம், இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரா அவர், ஒரு வேளை என்னை மறந்துட்டாரா? அவர் இருக்கட்டும், அவருக்கு ப பதிமூணு பதினாலு வருஷம் முடிச்சுட்டு அவர் சந்தோஷமாக அனுபவிக்கட்டும் எல்லாத்தையும், எனக்கு தான் பாக்கியம் இல்லை அப்படி இப்படின்னு தா அழுற அழறா. அழுதுண்டு இனிமேல் நம்ம இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி தன்னோட தலைமுடியாலேயே அந்த மரத்துக்கு வரா. அதே சிம்சுமா மரத்தில் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வரா. ஆனால் பல சுப சகனங்கள், என்ன சகுனங்கள்லாம், பறவைகள்லாம் கிழக்குலேருந்துலேருந்து வடக்குலேருந்து இந்த பக்கம் போகிறதாம், தெற்கு பக்கமாக போகிறதாம், சுற்றின்ட்டு போகிறதாம், ரொம்ப திடீர் திடீர்னு பூலாம் பூக்கிறதாம், இவளோட முந்தாணி தானாக விலகிறதாம். இந்த மாதிரி சுப சகுனங்கள்லாம் அப்படியே சந்தோஷமாக இருந்ததுதான். அதை அதை தவிர இடது தொடை ரொம்ப துடிச்சுதான் அவளுக்கு, இடது கண்ணு துடிச்சுதான். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல ச நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு. கொஞ்சம் திடீர்னு ம மகிழ்ச்சி ஆகிட்டா. அவள் கோவப்பழமான உதடுகள் வந்து கொஞ்சம் சிரிச்ச ஆரம்பிச்சுதான். ஏன் நமக்கு இன்னும் சொந்தக்காரன் வந்துட்டா வரைய மனசு திடீர்னு பொங்குறதே, ஏன் மனசு உற்சாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கா. இதுக்குள்ளே ரா ஆஞ்சநேயருக்கு இவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியலையே, ஏன்னா இவளும் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கா, இவளை இப்போ காப்பாற்றலைன்னா நம்ம வந்து தூதனாக வந்து அவ வந்தது ஒரு பிரயோஜனம் இல்லாத போயிடும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எப்ப என்ன மாதிரி பேசுறது, வேதங்களாக பேசுனா ராவணன் அப்படி தான் இலக்கஷத்தனமாக பேசுகிறான் அவன் நினச்சிப்பா, நான் என்ன பண்ண முடியும், இவனை தானே பேசினா இவன் தப்பாக எடுத்துப்பாளோ, திடீர்னு தற்கொலை இன்னும் பண்ணிட்டுருவாளோ, ராவணன் நினச்சி தான் வந்துட்டான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படி ஒரு யோஜனை பண்ணுறாரு. ஆனால் அதுதான் புத்திசாலின்னு சொல்கிறது. அதுக்கு தான் மனோஜபம் மாருத துல்லியவேகம் சித்தேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரியுதம் முக்தியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசாம் நமாமி சொல்கிறது காரணம் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு தான். மறுபடியும் மறுபடியும் டக்குன்னு என்ன பண்ணாருன்னா ராம் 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 சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அந்த ஒரு நிமிஷம் அவளுக்கு மனசு என்னைக்குமே தற்கொலை பண்ணிக்கிறவளுக்கு ஒரு நிமிஷம் தான். அந்த ஒரு நிமிஷம் அவளை தடுத்துட்டான்னா அதுக்கப்புறம் மனசு மாறிடுமா. அது அதை மாறலை யாரும் இல்லைன்னா தான் அவள் பண்ணிப்பாளாம் சைக்காலஜிக்கலாக. ஒரு நிமிஷம் பண்ணும்போது ராம் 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 ராம்னா பட்டக்குன்னு நின்றுக்கிறா. என்னடா அதை நான் பாத்துக்கார ரோல் கேட்கறது, நமக்கு என்ன பிரம்மையா? இவ காதில் மட்டும் கேட்குற மாதிரி. தசரதர் தசரதன் ஒரு ராஜா இருந்தார், ஏராளமான ரதங்கள் யானைகள் குதிரைகள் எல்லாம் இருக்கு, புனிய புனித நல்ல குணங்கள்லாம் கொண்டவர், பெரும் புகழ் பூண்டவர், சிறந்த நேர்மையாளர், பெரும் கீர்த்தி, ராஜரிஷிக்கெல்லாம் பெரிய குணசீலன், தவத்தினால் மகரிஷிகளுக்கு இணையானவர், சக்கரவர்த்தியோட குலத்தில் உதித்தவர், பராக்கிரம தேவேந்திரனுக்கு சமமானவர், அகிம்சை கொலைகளில் நாட்டம் உள்ளவர், பெரும் தகையல் தயால குணம் படைத்தவர், என்றைக்கும் நிலைக்குமா உண்மையை தான் பராக்கிரமத்தை தான் பேசுவார்.
இஷ்வாகு வம்சத்திலே ரொம்ப சிறந்தவர், பெரும் செல்வத்தை படைத்தவர், செல்வங்களுக்கெல்லாம் தழைக்கவும் செய்பவர், ராஜலட்சுமி அனைத்தையும் கொண்டிருவர் அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மாமனாரை பற்றி சொன்னால் தான் அவன் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துவானான். என்னடா அது நம்ம மாமனாரை பற்றி சொல்கிறாரா? இப்போ விஷயத்துக்கு வர்றாரு. அவரோட பிரியமான மூத்த மகன் தான் ராமன். சிறப்பான பெயரை உடையவர், சந்திரனை போல ஒத்த முகம், வில்லாளி, அனைவருக்கும் தலை சிறந்தவன், நல்லதையே செய்பவர். அது மட்டும் இல்லாத மக்களோட அன்புக்கு ரொம்ப பாத்திரமானவர், சத்தியசீலர். வயோதிக தந்தையோட கட்டளைக்கு இறங்கி ராமர் வந்து மனைவியோடும் தம்பியோடும் காட்டுக்கு வனவாசியாக வந்துட்டாரு. காட்டுல நாலைந்து வேட்டையாடும் வேலையில் இஷ்டப்பிரகாரம் உருவ எடுக்கும் மாயங்கள் தெரிந்த பலிஷ ராட்சசர்கள் ராமனால் கொல்லப்பட்டார். ராமன் ஜனதா ஜனதானத்தில் பல அரக்கர்களை கொன்னுட்டாரு. கனதூஷர்கள் எல்லாரையும் கொலை பண்ணிட்டு அதை கேட்ட ராவணன் கோபம் கொண்டு ஒரு மாயமான் மூலியமா ராமனை ஏமாத்தி ஜானகியை கவர்ந்து சென்றுட்டார். இந்த மாசற்ற சீதாதேவியை ராமன் தேடி அலைந்த போது வனத்தில் சுக்ரீவன் என்ற வனரனை நண்பாக நண்பனாக அடைந்தார். சத்துருக்களை எளிதில் வெற்றி கொள்ளும் வல்லமை படைத்த ராமன் மகாபலசாலி. வாலியை கொன்று அந்த வானரர் ஜார்ஜியத்தை சுக்ரீவனுக்கு அளித்தார். இஷ்டப்பிரகாரம் உருவங்களை எடுத்துக்கொள்ளும் தெய்வசக்தி கொண்ட வானரர்கள் சுக்ரீவன் ஆயிரக்கணக்கில் அனுப்பி அந்த தேவியை தேடி வருமாறு எல்லா திசைகளும் அனுப்பினான். நான் சம்பாதியின் செய்தியை கேட்டு நூறு யோஜனை தூரம் உள்ள இந்த பெருங்கடலை வேக வேகமாக தாண்டி இந்த கண்ணழகி சீதாதேவியின் நிமித்தமாக தாண்டி வந்தேன். ராகவனிடத்திலிருந்து இந்த சீதாதேவியை பற்றிய விவரங்களை உன் உள்ளம், உருவம், வண்ணம், காந்தி, உறுதி எப்படி இருக்குமோ அப்படியே கேட்டறிந்தேன். அந்த தேவியை அநேகமாக பார்த்துட்டேன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு நிறுத்திட்டார். இவளுக்கு ஒன்றுமே புரியல. தலைமுடியை முதல்ல அந்த மரத்துலேருந்து எடுத்தா. ஒரு நிமிஷத்தில் தற்கொலை பண்ணிட்டு இருப்பா. அப்படின்னு மேலே பார்த்தா யாராக இருக்கும்? நமக்கு பிரம்மையா? ராமா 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 ராமான்னு பார்த்தா ஒரு குட்டியுண்டு குரங்கு. ஐயோ கடவுளே, குரங்கு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாளே, கனவா? கனவு கனவு பார்த்தா நல்லது இல்லையே, இந்த குரங்கு எங்கேருந்து வந்ததுன்னு பார்க்குறா. அவர் அழகாக தேஜஸாக குட்டியாக பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ, கனவு தான் கண்டிப்பாக, கனவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாளே, எனக்கு இன்னும் என்ன கெட்டது வரப்போகிறதுன்னு தெரியல, ஏற்கனவே துக்கத்திலே இருக்கனே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறா. அப்புறம் பார்க்குறாரு, கிட்டக்க இறங்கி வராரு. அவர் பார்த்தோன்னே இன்னும் பயம் வந்துடுது. நீ யார்? ராவணன் தானே? மறுபடியும் இந்த மாதிரி வேஷத்தை போட்டு வந்திருக்கியா குட்டி குரங்கெல்லாம்? அதை பாரு, நீ எப்படி வந்தாலும் நான் யாருக்கும் அடி பண்ணிய மாட்டேன் அப்படின்னு கத்துறா. அதுக்கப்புறம் ரா ஆஞ்சநேயரும் அப்படியே கையை ரெண்டு பக்கமும் மேலே கூப்பி அப்படியே வராரு. அம்மா சீத்தம்மா, விதேக ராஜகுமாரியே, நான் சொன்னதெல்லாம் உண்மைதாம்மா. நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து ராமதூதனாதாம்மா வந்திருக்கேன். ஆ நீங்கள் தயவுசெய்து யாருன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவரை பார்த்த உடனே என்ன தெரியல, ஒரு மனசில் வந்து நல்லது வந்துடுது, இவன் நமக்கு நல்லது பண்ணவான்னு ஒரு எண்ணத்தில். உடனே அவ சொல்கிறா, நான் வந்து தலைச்சிறந்த தசரத மகாராஜரோட மாட்டு பொண்ணு. முதல்ல அப்படி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். அவளோட மகாத்மா, நான் விதேக தேச அரசர் ஜன ஜனகராஜாவோட புதல்வி சீதை என்னோட பேர். அறிவாளி ராமனின் தர்மபத்தினி. ராமனுடைய அரண்மனையில் மனித போகங்கள் அனைத்தையும் அனுபவித்து விட்டு எல்லா ஆசைகளும் நிறைவேற்றி கொண்டு பன்னிரெண்டு ஆண்டுகள் வசித்து வந்தேன். பிறகு பதிமூன்றாம் ஆண்டு வந்தபோது இஷ்வாக வம்சத்தின் அன்பு தலைமகனான ராமனுக்கு ராஜ்யத்தை அளித்து பட்டாபிஷேகம் செய்வதற்கு புரோகிதர்களுடன் சேர்ந்து ஏற்பாடு செய்தார். என்னுடைய ராம பட்டாபிஷேக ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போது கைகேயி என்ற ராணி தனது கணவர் தசரதின் தசரதரிடம் ராமனுக்கு மகுடாபிஷேகம் செய்தால் இன்று முதல் உணவு உட்கொள்ள மாட்டேன், நீர் அருந்த மாட்டேன், இதுதான் என்னோட வாழ்க்கையில கடைசி நாளாக இருக்கும். நீங்கள் எனக்கு முன்பே ரெண்டு வாக்கு கொடுத்துருக்கீங்க, மறக்கக்கூடாது, நான் உயிரை விட்டுடுவேன் அப்படின்லாம் பயமுறுத்தி அந்த வயசானவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சத்தியம்தான் நம்பின்னு சொல்லி அழுதுண்டே அருகாமையில் வந்து ராமரை அழைச்சி அழைச்சி மகுடத்தை மகுடாபிஷேகத்தை நிறுத்தி காட்டுக்கு அமைச்சிட்டார். சுமதிரியோட மைந்தன், நண்பர்களுக்கு இனியவன், பெரும் பாக்கியசாலி லக்ஷ்மணன் அவனை பின்தொடர்ந்து கானகம் சொல்ல, நான் எல்லாருக்கும் முன்னாடி மர உரி தரிச்சிட்டு ரெடி ஆகிட்டேன், அதனால் நாங்கள் மூணு பேரும் இங்கே வந்துட்டோம். இரண்டு மாதம் கழிஞ்ச பிறகு நான் உயிரை விட்டுருவேன் அப்படி தான் ராவணன் கடைசியில் சொன்னான் அப்படிங்கிறத உடனே அழகாக சொல்லிட்டா. சொல்லிட்டாளா? எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இனிமே என் இனிமே தான் ரொம்ப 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 சுவாரஸ்யமாக இருக்கும். அவள் திருப்பி எப்படி நம்புவா? மறுபடியும் லே சந்தேகம் லேசாக வந்துருது. எப்படி புத்திமானான அனுமான் புரிய வச்சார், எப்படி இந்த செய்தியெல்லாம் கொண்டு போனார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் இந்த கதையை கேட்கும்போது உற்சாகமாக இருக்கும்ன்றது சத்தியம்தான். இதில் எந்த எந்த பெரியவா எல்லாருமே மகா பெரியவா மதக்கொண்டு சொல்லியிருக்கா, எல்லாரும் உற்சாகமாக இருக்கணும், எல்லாரும் உற்சாகமான வேலையை மட்டுமே செய்யணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஜெய் ஸ்ரீராம். நாளைக்கு ஸ்ரீராம நவமி, எல்லாரும் முழு மனசோட ஜெய் ஸ்ரீராம் எழுதுங்க. நிஜமாகவே நாலு அஞ்சு பேர் தவிர யாரும் எழுதுறது கிடையாது. அது ஜெய் ஸ்ரீராம் என்ன ஒரு முன்னாடி நான் சொன்னேன், மகாலட்சுமியை பற்றி சொன்னேன் இல்லையா? மகாலட்சுமி எழுத சொன்னேன், கருடரை பற்றி சொன்னேன், ஜெய் கருடத்தை எழுத சொன்னேன். இப்போ ராமரை பற்றி சொல்கிறேன். ஏன்னா அந்தந்த தேவதைகளுக்கு சொல்ல சொல்ல அவளுக்கு சந்தோஷம் இல்லையா? ஆஞ்சநேயர் எவ்வளோ சந்தோஷப்படுவார். உங்களால் அதை செய்ய முடியுமே, அது என்ன பெரிய விஷயம் இல்லையே இல்லையா? முதல்ல சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். ஆத்ம நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரிப்ஷன் யாரும் பண்ணுறதில்ல, யாருக்கும் அனுப்புறதில்ல, கண்டிப்பாக அனுப்புங்க. இந்த பக்திமயமான ஒரு சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.